கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். செய்தியின் தலைப்பு மனப்பூர்வமாய் செய்யுங்கள். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கு என்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் என்று கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம். எதையெல்லாம் கர்த்தருக்காக செய்கிறோமோ அதை மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும். மனுஷனுக்கென்று செய்யக்கூடாது. மனுஷர் பார்க்க வேண்டும், மனுஷருக்கு பிரியமாக படுத்த வேண்டும், புகழ வேண்டும் என்று நினைத்து செய்யாமல் கர்த்தருக்காக செய்வதாக நினைத்து மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். எந்த ஊழியமானாலும் எந்த கர்த்தருடைய காரியமானாலும் அதை மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும். முழு மனதோடு செய்ய வேண்டும். சபை என்பது தேவனுடைய வீடு. அந்த தேவனுடைய வீட்டில் ஒரு சின்ன வேலை கொடுக்கப்பட்டாலும் அல்லது ஒரு சிறிய ஊழியம் கொடுக்கப்பட்டாலும் அதை முழு மனதோடு செய்ய வேண்டும். கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உண்மையாய் முழு உத்தரவாதத்தோடு செய்யும்போது, கர்த்தருக்காக செய்வதாக நினைத்து செய்யும்போது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தால் அநேகருக்கு அதிபதியாக வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஊழியத்திலே வித்தியாசம் உண்டு. எல்லாரும் ஒரே ஊழியம் கொடுக்கப்படுவதில்லை. வெவ்வேறு ஊழியங்கள், வெவ்வேறு ஒவ்வொருவருக்கும் ஊழியத்தை செய்ய தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின் ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில், அவனுடைய ஊழியக்காரன் ஊழியத்தின் நாட்கள் நிறைவேறியவுடன் தன் வீட்டிற்கு போனான். சகாயு அவனுக்கு கொடுக்கப்பட்ட தேவாலயத்தின் ஊழியத்தை நிறைவேற்றிய பின்பு சகரியா தன் வீட்டிற்கு போனான். நாமும் இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் வரை நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்க வேண்டும். இயேசு இந்த பூலோகத்தில் வாழ்ந்த நாட்கள் கொஞ்ச நாட்கள். அந்த நாட்களில் தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில், நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வேத வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம். ஜெபம் பண்ணுவது ஒரு ஊழியம், தேவ வார்த்தைகளை போதிப்பது ஒரு ஊழியம். அதில் உண்மையாய் இருந்து ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். தேவன் சொல்லும் வார்த்தைகளை தைரியமாக போதிக்க வேண்டும். மக்களுக்கு, மனிதர்களுக்கு என்று செய்யாமல் கர்த்தருக்காக செய்ய வேண்டும். எபேசியர் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் பிரயாசப்படுவது ஊழியம். இந்த ஊழியத்தை உண்மையாய் செய்ய வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவு உள்ளவனாய் இருந்து தீங்கு அனுபவிக்க சுவிசேஷகனாக தேவனை ஏறிய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியத்தை நாம் நிறைவேற்றுவோம். மனிதர்களுக்கு என்று செய்யாமல் கர்த்தருக்காக மனப்பூர்வமாய் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.